ஒவ்வொரு வீட்டுக்கு போனாலும் ஆள் இல்ல, ரோட்லயும் ஆள் இல்ல, ஊர் ஊருக்கு சொல்றாங்க. கோயிலுக்கு போங்க, அந்த மந்தைக்கு போங்க, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அங்க உண்மையிலே திருவிழா மாதிரி இருக்கு. கரகாட்டம் நடக்கிற இடத்துலயும் கம்பு சுத்துற இடத்துலயும் ஆள் இருக்கு மாதிரி தேர்தல் நேரத்துல வீட்டுல மக்கள் இல்லாம கோயில் வாசலில் ரோட்ல விழுற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சீமான் அவர்களின் அன்பு தங்கை, நமது அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்திருக்காங்க. மக்களை புரிஞ்சுக்கங்க, முதல் முறை நிக்கிறாங்க பாருங்க, துண்டு போட்டாக்கா அவங்க தான் வேட்பாளர் டாக்டர். ஒரே ஒரு 2 நிமிஷம் வேட்பாளர் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. உங்க நிக்கிறதுலயே பேசக்கூடிய வேட்பாளர் தங்கச்சி தான். அந்த பிள்ளை பேசுறது நீங்க கேட்டு பாருங்க. உங்க அக்கா தங்கச்சி பேசுற மாதிரியே உங்க பெத்த பிள்ளை பேசுற மாதிரியே இருக்கும்.
அங்க டோக்கன் பாரு.
ஓட்டு உங்க ஓட்டு தான். நீங்க யாருக்கு வேணாலும் முடிவு எடுக்கலாம், யாருக்கு வேணாலும் போடலாம். யாரும் யாருக்கும் போடக்கூடாது போட்டு சொல்ல முடியாது. பாப்பா பேசுறதை கேட்டுட்டு நீங்க முடிவு செய்யுங்க. இப்ப இங்க வாங்க, நம்ம பிள்ளைங்க இங்க வாங்க, நம்ம பிள்ளைங்க இங்க வாங்க.
ஐயா, நீங்க கூப்பிட்டு வந்து வச்சிட்டீங்கன்னா நாங்க எங்கிட்ட ஓட்டு கேட்கறது? எங்க கேளு? இங்க கொண்டு வந்து வச்சா இங்க தான் கேட்க முடியும். நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா நாங்க கேட்போம்ல.
நாளைக்கு நீங்க ஓட்டு கேளுங்க.
நாங்க ஓட்டு கேட்க தான் வந்திருக்கோம்.
கேளுங்க. இன்னைக்கு நாங்க கேட்கறோம், நாளைக்கு நீங்க கேளுங்க.
நான் ஓட்டு கேட்க தான் வந்திருக்கோம்.
பண்ணலாமா? மக்களை கூட்டலாமா? அப்படி கிடையாது சார். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
நாங்க மீட்டிங் போட்டிருக்கோம், நாங்க மீட்டிங் பேசிட்டு இருக்கோம்.
மீட்டிங் அனுமதி காட்டுனா இதெல்லாம் பொய் பொய்யா பேசக்கூடாது.
அதெல்லாம் பேசாதீங்க.
அண்ணா, நீங்க ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அமைதியா இருங்கண்ணா. நான் என் மக்கள்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். ரெண்டே ரெண்டு நிமிஷம் அமைதியா இருங்க. நாங்க எதுவுமே பண்ணலண்ணா. ஏன்னா இப்படி பண்றீங்க? வீட்டுல உட்கார வச்சுட்டு தான் நாங்க வீடு வீடா போய் ஓட்டு கேட்டிருக்கோம். நீங்க எல்லாரும் ரோட்ல உட்கார வச்சிருக்கீங்களே. என்னுடைய மாண்புமிகு சித்தி சித்தப்பாவையும் என் பெண்கள்கிட்ட பேசிட்டு போயிடுறேன். ஒரு 2 நிமிஷம் அமைதியா இருங்க.
பிள்ளைங்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டத்துல வந்து மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. பசங்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து மருத்துவ காப்பீடு திட்டத்துல இருந்து எல்லாம் கொடுக்குறாங்க.
அம்மா ஒரே ஒரு நிமிஷம் இந்த புள்ள பேசுறத கேளு. அதோ ஒரு பாட்டி கேக்குறாங்க பாரு. பாட்டி நீ மட்டுமாவது கேளு பாட்டி, நான் பேசுறேன், உன் பேத்தி பேசுறத சரியா? இத்தனை பேர்ல ஒரே ஒருத்தவங்க கேட்டா கூட எனக்கு போதும். ஆனா அமைதியா இருங்கப்பா, அவங்களே அமைதியா இருந்தா கொஞ்சம் கம்மன் இருங்க. அம்மா, இவங்க மிஞ்சி போனா என்ன சொல்லியிருப்பாங்க நான் சொல்லவா? எனக்கு காதும் கேட்கல, எதுவும் இல்ல. இவங்க என்ன சொல்லி உங்ககிட்ட ஓட்டு கேட்பாங்க நான் சொல்லவா? இலவசமா பேருந்து விட்டோம்ல, ஓசியில பஸ் விட்டோம்ல, ஓட்டு போடு. ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம்ல, ஓட்டு போடு. ஏரி வேலைன்னு சொல்லிட்டு மாசம் 1200 ரூபாய் வாங்குறல்ல, ஓட்டு போடு. இதுதானே, இதைத்தானே சொன்னாங்க. அதுவும் இல்லாம இப்ப ஒரு டீயை கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு 200 300ன்னு கொடுப்பாங்க. தேர்தல் நெருங்கும் போது ஒரு நாளைக்கு 1000 2000ன்னு கொடுப்பாங்க. இதை தவிர வேற எதுவுமே இல்லைம்மா, இவங்க கிட்ட எதுவுமே இல்லை. ஆனா நான் வந்தேன்னா, நம்ம தொகுதியோட எம்எல்ஏவா நான் வந்தேன்னா என்னென்ன பண்றேன்னு சொல்லவா? ஒரு நிமிஷம் கேளுங்க. இப்ப ஒரு மாசத்துக்கு 1000னா ஒரு நாளைக்கு 30 ரூபாய் கணக்கு வருதா?
சார் அனுப்புங்க சார், முன்ன அனுப்புங்க சார், முன்ன அனுப்புங்க சார், முன்ன.
30 ரூபாய். ஒரு நாள்ல மதிப்பு கூட்டு பண்ற மாதிரி ஒரு தொழிற்சாலை வச்சிருவேன். பாலில இருந்து தயிர், வெண்ணெய், மோர், வெண்ணெய் எல்லாத்தையும் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வச்சுக்கிட்டு என்னுடைய சொந்தங்களுக்கு அதுல வேலை வாய்ப்பு கொடுத்துருவேன். அப்படி பார்த்தா அங்க போய் நீங்க வேலை செஞ்சுட்டு தன்மானத்தோட சுயமரியாதையோட ஒரு நாளைக்கே 1000 ரூபாய் சம்பாதிக்கலாமா? ஒரு நாளைக்கு 30 ரூபாய் எங்க இருக்கு, ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் எங்க இருக்கு? இது முடிஞ்சதா? அடுத்து இலவச பேருந்துன்னு சொல்றாங்க. சரி, பேருந்துல மட்டும் இலவசமா அனுப்புறாங்களே, நம்ம எங்க போய் இறங்குறோம்? ஆஸ்பத்திரிக்கு போய் இறங்குறோம். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஸ்கூலு, இது போல பள்ளியில மருத்துவமனை எல்லாம் போய் இறங்குறோம்னா அது தரமா இருக்கா? முத நம்ம இங்க பஸ்ல ஓசியில போயிட்டு அங்க போய் லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை தானே வருது. அப்பனா அதை இலவசமா கொடுத்துட்டு பஸ்ஸுக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் காசு கொடுத்தோம்னா அது எப்படி இருக்கும்னு பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு தரமான கல்வி இலவசமா தருவேன்.
ஏன் சார் ஒரு பாதுகாப்பு பண்ணி பிரச்சனை இல்லாத கொண்டு போவீங்களோ, பிரச்சனை உருவாக்குறீங்களா?
உங்க வீட்டு பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்க சண்டை கட்டிட்டு வராங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டு பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடமும் அதே மாதிரி தான் இருக்கும்.
போலீஸ்காரர் என்ன பாதுகாப்பு பண்ணி பிரச்சனை இல்லாத போவீங்களா?
இன்னும் ஒரே ஒரு உறுதி தரமா, ஒரே ஒரு உறுதி. இந்த விக்கிரவாண்டி தொகுதியில முழுக்க முழுக்க அனைத்து டாஸ்மாக் கடையும் நான் மூடி காட்டுறேம்மா.
சார் மீட்டிங் நீங்க அங்க போய் போடுங்க சார், நாங்க ஒண்ணும் கேட்கல, நீங்க அங்க போய்
இது சத்தியம். இந்த பெண் பிள்ளை மேல நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க.
பேசுங்க.
ஒரே ஒரு டாஸ்மாக் நீங்க எந்த சந்து போய் தேடினாலும் பார்த்தாலும் கிடைக்காது. நீங்க வேணா பாருங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன். ஒரு எம்எல்ஏவால தன் தொகுதி சார்ந்த இடத்துல டாஸ்மார்க் இல்லாம பண்ணக்கூடிய உரிமை இருக்கு, தகுதி இருக்கு. ஆனா பண்றது இல்ல. ஆனா இந்த பெண் பிள்ளைய நம்பினீங்கன்னா நான் முழுக்க முழுக்க டாஸ்மாக்க மூடி காட்டுறேன். இங்க கள்ளக்குறிச்சியில நடந்தது தெரியும் இல்லையாமா? 60 பேரோட தாலி அறுத்திருக்காங்க, 60 பேர் விசச்சாராயம் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க. அந்த நிலைமை நம்ம வீட்டுக்கு வராதாமா? அந்த கை குழந்தை பாருங்க, அதெல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்னு சிந்திச்சு பாருங்கம்மா. நம்ம இதே மாதிரி எத்தனை காலத்துக்கு தாமா அந்த காசு கொடுக்கறவங்களே நம்பி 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 ஓட்டு போட்டு போட்டு வீணாக போறோம். இந்த ஒரே ஒரு முறை உங்க வீட்டு பிள்ளை எப்படி ஆட்சியில உங்க வீட்டு பிள்ளை எப்படி ஆட்சி கொடுக்குதுன்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அத நீ மைக் சின்னம், நமது சின்னம் மைக் சின்னம். மறக்காதீங்க, மறக்காதீங்க. ஊழலற்ற ஆட்சி நாம் தமிழர் கட்சி. அம்மா, அம்மா, கைய காட்டிடாதீங்கம்மா. 1000 ரூபாய்க்கு விலை போயிடாதீங்கம்மா. 1000 ரூபாய்க்கு விலை போயிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கை இப்படியேதாம்மா இருக்கும். இப்படி கையை காட்டி காட்டி தாம்மா ஏமாத்திட்டாங்க. ஒரு தடவை மாத்தி போடுங்கம்மா, மைக்கு சின்னத்துல போடுங்கம்மா. இவங்க பண்ற அராஜகத்தெல்லாம் பாக்குறீங்கல்ல, அப்படி இருந்தா எப்படி உங்களுக்கு மனசு வருது? சரி பாட்டி, சரி சரி, காசு கிடைக்காதுன்னு கையை தூக்குறீங்க, ஒத்துக்கிறேன். அந்த காசு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு முறை மைக்ல போடுங்கம்மா. என்னை பார்த்து சிரிக்கிறம்மா, ஒரு தடவை மைக்ல போடுங்க, சரிங்களா? எந்த நோட்டீஸா இருந்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு தடவை அந்த காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. மைக்கு சின்னத்துல ஓட்டு போடுங்க. இந்த கூட்டத்துல இருந்தே ஒரு பாட்டி அம்மா சொல்லியிருக்கு, நாங்க காசுக்காகத்தாமா இங்க உட்கார்ந்துருக்கோம், 1000 ரூபாய்க்காக தாமா உட்கார்ந்துருக்கோம், ஆனா ஓட்டு மைக்குக்கு தாமா போடுவோன்னு. போங்கப்பா போங்கப்பா, நல்ல ஆட்சியை கொடுத்தா நாங்க வர வேண்டிய அவசியமே இல்ல, போங்க. ஆனா வெக்கமா இல்லையா? நான் வெக்கமா இல்ல, காசு கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க, காசு கொடுத்து ஏமாத்து
அண்ணா அண்ணா இங்க பாருங்க, இங்க இருங்க. இப்ப கிளம்புறோம், இப்ப கிளம்புறோம். இங்க பாருங்க, இது ஜனநாயகத்துக்கு புறம்பா அனுமதி பெறாம அடக்கி வச்ச கூட்டம். இனி நாளைக்கு இப்படி திமுக எந்த வார்டுல கூட்டம் வச்சாலும் தேர்தல் நடக்காது. கண்டிப்பா தேர்தல் ஆணையத்துக்கு பதில் சொல்லும் போது இந்த ரூல்ஸ் பேசுற ஆளுங்க இருக்கான் பாருங்க, அவன் இங்க வந்து பேசுவேன். ரூல்ஸ் பேசுறாங்க, ரூல்ஸ் பேசுறாங்க, நீ இங்க வந்து பேசணும். ஒரு அனுமதி கடிதம் இல்லாம கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு, பொதுமக்களை கோயில் வாசல கூட்டி வைக்கிறதுக்கு உனக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி கொடுத்துச்சா? தேர்தல் ஆணையத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வந்தியா? வயசுக்கு அரசியல் பண்ற நாகரிகம். ஒரு சின்ன பையன் வந்து நிக்கிறாங்க, சின்ன பையனை பார்த்து பயப்படுறீங்களா? போலையா? நான் திமுக காரன் போலையா? நான் திமுக காரன் போலையா? ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த கூட்டம், ஒரு பெண் வேட்பாளரை பார்த்து பயந்த திமுக. நீங்க ஆம்பளை, நீங்க ஆம்பளை, இதெல்லாம் விடுங்க. மக்கள் ஓட்டு போடுறாங்க. நீங்க நல்லவனா உனக்கு ஓட்டு போடுவான், நான் நல்லவனா எனக்கு ஓட்டு போடுவான். ஆம்பளை அமைதியா நில்லு, நீ பேச நானும் பேசுவோம். எவனுக்கு ஓட்டு வந்து பாப்பா? ஒரு பெண் வேட்பாளர் பேசுறது வழியில அனுமதி வாங்கின வண்டி, அனுமதி வாங்கின ஒளிபெருக்கி, தேர்தல அனுமதிச்ச வேட்பாளர் இவங்களை போன்னு சொல்லிட்டு அனுமதியே இல்லாம ஒரு கூட்டம் கூட்டி இந்த கொடி கட்டுறதுக்கு, இந்த கொடியை பறக்க விட எதுக்குமே அனுமதி கிடையாது. 50 வருஷம் அரசியல் பண்ணி அரசியல் நாகரிகம், அரசியல் அனுமதி தெரியாது.
எதுக்கு தேர்தலை சந்திக்கிறீங்க? எதுக்கு தேர்தலை சந்திக்கிறீங்கன்னு கேக்குறேன். நேர்மையா வாக்காளர் வச்சு ஓட்டு கேட்கணும். உங்க எம்எல்ஏ செத்து போயிட்டாரு, உங்க கட்சி எம்எல்ஏ செத்து போயிட்டாரு. யோகி எம்எல்ஏ.
அமைதியா போங்க, அமைதியா போங்க அண்ணா. அப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் என்னன்னா வித்தியாசம்? அமைதியா போங்க, அமைதியா போங்க. மக்களுக்கு தெரியும், அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்க இங்க நடக்கிறதெல்லாம். நாங்க நாகரிகமான கட்சின்றதால நகர்ந்து போறோமே தவிர உங்களுக்கு பயந்துட்டு நகர்ந்து போல. அம்மா ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்கம்மா. இந்த மாதிரி கூட்டத்துல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ஒரு வாய்ப்பு கொடுங்க. சிரிக்கிற அம்மா ஒரே ஒரு ஓட்டு. இந்த கூட்டத்துல இருந்து ஒரு 2 ஓட்டு வந்தா கூட எனக்கு போதுமா. இந்த கூட்டத்துல இருந்து ஒரு 2 ஓட்டு வந்தா போதும். தைரியம் இருந்தா மேடை போட்டு பேசணும், ரோட்ல நின்னு பேசக்கூடாது.